முனிவர்களும், மகத் மகாபத்மன் கார்கோடகன் என்ற இரு சர்ப்பங்களும், சித்ராங்கதன் ஊர்ணவாயு என்ற இரு கந்தர்வர்களும், பூர்வசித்தி ஊர்வசி என்ற இரு அப்சரஸ்களும், தக்ஷன் தக்ஷரன் அரிஷ்டநேமி என்ற இரு யக்ஷர்களும், பூர்ஜன் வித்யும்மன் என்ற இரு ராட்சசர்களும், சிஷீரதுதூல துவிஷ்டா விஷ்ணு என்ற இரு சூரியர்களும், ஜமதக்னி விஸ்வாமித்ரர் என்ற இரு பிரம்ம ரிஷிகளும், கல்பாகன் கல்பாலகன் அசுவவர்தன் என்ற இரு சர்ப்பங்களும், திருராஷ்டிரன் சூரியவசு என்ற இரு கந்தர்வர்களும், திலோத்தமை ரம்மை என்ற இரு அப்சரஸ்களும், கிருதசி சப்ததசி என்ற இரு யக்ஷர்களும், யக்ஷரோரதன் பிரம்மரேகன் என்ற இரு ராட்சசர்களோடும் சிஷீர ருதுல பவனி வராங்க. இப்படி பிரஜாபதியாக இருக்கக்கூடிய ரிஷிகள் சூரியனை போற்றி ஸ்லோகங்களை இயற்ற, அந்த ஸ்லோகங்களுக்கு ஏற்றவாறு கந்தர்வர்கள் இசையமைக்க, அந்த ஸ்லோத்திரத்துக்கும் கீதத்துக்கும் ஏற்றவாறு அப்சரஸ் நடனமாட, இதையெல்லாம் கண்டு மனசந்தோஷம் அடைகிற சூரிய பகவான சர்ப்பங்களும் ராட்சசர்களும் பாதுகாக்கின்றன. வாலகில்பர் என்ற எனப்படும் அறுபத்தி நாலாயிரம் ரிஷிகள் உதயத்திலையும் அஸ்தமனத்திலையும் சூரியனை குறித்து ஸ்தோத்திரங்கள் செய்கின்றன எப்போதுமே. இவ்வாறாக சூரியன் ரிஷிகளோடும் கந்தர்வர்களோடும் அப்சரஸ்களோடும் யக்ஷர்களோடும் சர்ப்பங்களோடும் ராட்சசர்களோடும் பவனி வந்து இந்த லோகத்தை ரட்சித்து உஷ்ணம், மழை, பயிர் வளர்த்தல் போன்ற விஷயங்களை ஜீவ ரகசியமாக இருக்கக்கூடிய கர்மானுஷ்டாக சுப அசுபங்களை பிரித்து பார்த்து மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் தன்னுடைய சக்தியை சூரிய பகவான் அளித்து கொண்டே இருக்கிறார். அப்படி கோடை காலத்திலையும் பனி காலத்திலையும் வருஷ காலத்திலும் பகல் இரவு உஷ்ணத்தையும் பனியையும் மழையையும் கொண்டு சூரியன் தேவர்களையும் பித்ருக்களையும் மனிதர்களையும் திருப்திப்படுத்துகிறார். அமிர்தம் நிறைவாக இருக்கக்கூடிய சந்திர கலை சுக்லபக்ஷ பிரதமையில இருந்து பௌர்ணமி வரை அபிவிருத்தி செய்து சூரியன் அமிர்தம் நிறைந்த கலையை தேவர்களுக்கும் பதினான்கு நாட்கள் பருகுகின்றன. பித்ருக்களோடு சர்ப்பங்களும் தேவரிஷிகளும் அந்த கலையை பருகுகின்றன.